இந்த சிட்டுக்குருவிகளுக்கு வேறு பெயர்களும் இருக்குது. வீட்டுக்குருவிகள், அடைக்கல குருவிகள், ஊர்க்குருவிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. சிட்டுக்குருவிகள் சங்ககால பாடல்களிலிருந்து இந்த கால திரைப்பட பாடல்கள் வரை இதனின் இனிமை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. நம்முடைய தோழியாக, உறவாக, குழந்தையாக நம்முடன் வலம் வந்து கொண்டு இருந்த இந்த பறவை இன்று ஏறத்தாழ அழிவின் விளிம்பு நிலையை எட்டி கொண்டிருக்கிறது. நம் வீட்டு மாடியில் சிறிது இடம் இருந்தால் சில தானியங்களை தூவிவிட்டு தண்ணீரையும் சிறிது ஊற்றிவிடுங்கள். தாகத்தை தணித்துவிட்டு நமக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தந்துவிட்டு போகும் இச்சிட்டுக்குருவி. மகாகவி பாரதியின் வீட்டுக்குள் செல்லும் போதெல்லாம் இரண்டு நினைவுகள் கட்டாயம் நமக்கு தோன்றும். ஒன்று அவரது பாடல்கள், மற்றொன்று அவர் வீட்டு முற்றம். இந்த இடத்தில்தானே பாரதி அரிசிகளை இச்சிட்டுக்குருவிகளுக்கு அளித்தார். அந்நேரம் கோபம் கொண்ட செல்லம்மாளிடம் விட்டு விடுதலையாகி வா செல்லம்மா, இந்த சிட்டுக்குருவிகளைப் போல என பாடுவார். இந்த சிட்டுக்குருவிகள் உருவத்தில் சிறியனவாகவும் இளம் சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்திலும் இருக்கும். சிறிய அலகு, சிறிய கால்களுடன் காணப்படும். இவை எட்டு முதல் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் நீளமுள்ளவை. பழுப்பு, சாம்பல், மங்கலான வெள்ளை என்று பல நிறங்களில் காணப்படும். கூம்பு வடிவ அலகுகளை பெற்ற இவை இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது கிராம் எடை கொண்டவையாக இருக்கும். ஆண் பறவையில் இருந்து பெண் பறவை வேறுபட்டது. மேல்பாகம் தவிட்டு நிறத்திலும் மஞ்சளும் கருப்பும் கலந்த கோடுகள் கொண்டிருக்கும். அடிப்பாகம் வெளுப்பாக இருக்கும். சிட்டுக்குருவிகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்கின்றன. மூன்று முதல் ஐந்து முட்டைகள் வரை இடும். முட்டைகள் பச்சை கலந்த வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஆண் பெண் இரண்டுமே முட்டைகளையும் இளம் உயிர்களையும் பாதுகாத்து வளர்க்கின்றன. குஞ்சுகள் பெரிதாகும் வரை கூட்டிலேயே வளர்க்கின்றன. பறக்கத் தொடங்கியவுடன் தனியே பிரித்து செல்கின்றன. இந்த சிட்டுக்குருவி பண்டைய காலங்கள்லேருந்தே நம்மூட வந்து நட்பாக இருந்திருக்குங்க. இந்த சிட்டுக்குருவிக்கு செல்லமாக இன்னொரு பேரும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீயான் குருவி. அதுதான் இதோட செல்ல பேர். இது வந்து ஒன்று ஊர்க்குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சங்க இலக்கியங்களில் மனையுறை குருவி அப்படின்னு, உள்ளுறை குருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று உள்ளூர் குருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குருவிகள் வந்து மக்களோட ரொம்ப அந்யோன்யமாக பழகக்கூடியதான்.
தமிழ் இலக்கியங்கள்ல சிட்டுக்குருவியை பற்றி பல செய்திகள் இருக்குங்க. இதில் சிலப்பதிகாரத்தில் குருவி ஒப்பியும் கிளி கடிந்து குன்றத்து அப்படின்ற பாட்டில் குன்ற குறவையின் மலைமேல் திரிந்த குருவியையும் கிளியையும் இளங்கோவடிகள் பாடியிருக்காரு. புறநானூற்றில் பார்த்தீங்க அப்படின்னா குருகி அப்படிங்கிற சொல்லே மருவி குருவி அப்படின்னு ஆனதுன்னு சொல்கிறாங்க. குன்றத்து இருந்த குருகி இனம்போல் அப்படின்னு புறநானூற்று பாடலில் மனையுறை குருகிகளை கனல் சேவல் என்ற பாடலிலும் குறிப்பிடுறாங்க. கழுத்தில் வந்து கருப்புனை உடைய ஆண்குருவி வீட்டிலேயே செல்லப்பறவையாக வாழ்வதையும் குறிக்கிறாங்க. யானை மேல் தைத்த அம்புகளுக்கு மலை மீது தங்கிய குருவிகள் உவமையாக்கப்பட்டுள்ளன. உள்ளுறை குருகி காரணச் சேவல் என்ற நற்றிணை பாடலும் நெல்லின் அரிசி ஆர்ந்து தன் புறப்படையோடு வசதியும் குருவியை காட்டுகிறது. ஆம்பல் பூவின் சம்பல் அன்ன கூம்பிய சிறகர் மனைவுரை குருவி அப்படின்ற குறுந்தொகை பாடலிலும் ஆம்பல் மலரின் ஆம்பல் நிறத்தை ஒத்த குவிந்த சிறகுகளை உடைய வீட்டுக்குருவிகள் முற்றத்தில் உலரக்கூடிய தானியங்களை தின்று பொது இடத்தின் கண்ணுள்ள எருவினது நுண்ணிய பொடியை குடைந்து விளையாடி வீட்டின் விரைப்பில் தம்முடைய குஞ்சுகளோடு தங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருவி சேர்வரை போன்ற குஞ்சரம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணியில யானை மேல் பல அம்புகள் உள்ளதை மலை மேல் குருவிகள் உள்ளதற்கு உவமையாக கூறுகிறாங்க. குருவி சேர் குன்றம் ஒத்து என மேரு மந்திர புராணமும் இந்த குருவிகளை உவமையாக காட்டுது. தாக்கி அவற்றை மலடாக மாற்றி விடுவதனால் இவற்றால் தங்களின் இனத்தை பெருக்க இயலவில்லை அப்படின்னு கண்டறிஞ்சிருக்காங்க. இப்பறவையை பாதுகாக்க சிலர் முயற்சி எடுத்து வருகின்றார்கள். இந்த இனத்தின் அழிவு நிலையை கண்டு புதுச்சேரி பகுதியில் உள்ள ஒரு தம்பதிகள் அவர்கள் வீட்டில் கூடுகள் அமைத்து பராமரித்து வருகின்றனர். சிட்டுக்குருவிகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனப்பெருக்கம் செய்கின்றன. மூன்று முதல் ஐந்து முட்டைகள் வரை இடும். முட்டைகள் பச்சை கலந்த வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஆண் பெண் இரண்டுமே முட்டைகளையும் இளம் உயிர்களையும் பாதுகாத்து வளர்க்கின்றன. குஞ்சுகள் பெரிதாகும் வரை கூட்டிலேயே வளர்க்கின்றன. பறக்கத் தொடங்கியவுடன் தனியே பிரித்து செல்கின்றன. இந்தியா மட்டுமல்லாமல் ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற பல நாடுகளிலும் இந்த குருவி இனங்கள் காணப்படுகின்றன.
இந்த சிட்டுக்குருவிகளுடைய வாழ்நாள் சுமார் பதிமூன்று ஆண்டுகளாகும். சிட்டுக்குருவிகள் மனிதர்கள் இருக்கும் பகுதிகளிலேயே வசித்தாலும் மனிதர்களோடு பழகுவதில்லை. இவற்றை செல்ல பறவைகளாக வளர்க்க முடியாது. மரத்திலும் வீடுகளின் மறைவான இடங்களிலும் வைக்கோல் போன்ற மெல்லிய பொருட்களை கொண்டும் கூடு கட்டி வசிக்கின்றன. இவற்றின் கூடுகள் கிண்ண வடிவில் இருக்கும். இவை குளிர்காலத்தில் கூட்டமாக ஒரு புதரில் ஒன்று சேர்ந்து இரவை கழிக்கின்றன. இந்த சிட்டுக்குருவிகள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பறவைகள். இந்த பறவை நம் வீட்டில் கூடு கட்டினால் தெய்வீக அருள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மதுரை மக்கள் பாசத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் இந்த சிட்டுக்குருவிக்காக சுதந்திர போராட்ட வீரர் ஐயா கோவிந்தசாமி அவர்கள் ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. அந்த கோவில் இந்த சிட்டுக்குருவிகளின் சப்தத்தை மட்டும் கேட்டு பாருங்கள். உங்கள் மனதுக்கு இனிமையாகவும் சந்தோஷத்தையும் தரக்கூடியது. இந்த பறவைகளுக்கு சிறு தானியங்களை மட்டும் தூவிவிட்டு செல்லுங்கள். இது உங்களிடம் ராயல்டி கேட்பதில்லை. ஆனால் உங்களுக்கு அழகான இனிமையான பாடல்களை தன்னுடைய சப்தத்தின் மூலமாக கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த சிட்டுக்குருவி இனம் இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே குறைந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்று மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவிகள் தினம்.
சிட்டுக்குருவிக்கு கொஞ்சம் அரிசி போடுங்க, கொஞ்சம் தண்ணி வைங்க. சிட்டுக்குருவி சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அழைப்பு முறையை அழைத்துங்க.